கதைகள் நிறைந்த பூமி இந்த பூமி. ஆனால் கதைகள் சொல்லுவதற்குத்தான் நம்மில் யாரும் இல்லை. என் பாட்டி கதை சொல்லுவாள், என் அம்மா எனக்கு கதை சொல்லுவாள். கதை சொல்லிகள் காணோம் இன்றைக்கு. என் பாட்டி கதை சொல்லுவாள், நட்சத்திரங்களை எடுத்து என் சட்டை பையில் போட்டு விடுவாள். காலையில் எழுந்து நான் அதை தேடுவேன். பாட்டி சொல்லுவாள், நிலா எடுத்துக்கொண்டு சென்று விட்டது, நிலா வரட்டும், மறுபடியும் அதனிடத்திலிருந்து வாங்கி தருகிறேன். சொல்லிய காலங்கள் எனக்குள்ளாக விரிந்தபடி இருக்கின்றன. உங்கள் இல்லங்களுக்கு இந்த வார்த்தையை எடுத்துச் செல்லுங்கள். பவா சொன்னார், என் பாட்டி கிழிந்த பாயில் என்னை படுக்க போட்டுக்கொண்டு, கிழிந்த பாயில் என்னை படுக்க போட்டுக்கொண்டு பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்லுவாள். என் அம்மாவின் என் பாட்டியின் கதைகளில் ஒரு நாளும் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை. என் அம்மாவும் எனக்கு கிழிந்த பாயில தாங்க படுக்க போட்டா. ஆனால் பறக்கும் கம்பளங்களில் தான் என்னை எனக்கு பறக்க சொல்லி தந்தாள்.